பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இறைவனுடைய திருவருளாலே எல்லாரும் நலமாக இருப்பீர்கள் என்று எண்ணி இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இறைவனை பித்தன் என்று நாம் அழைக்கிறோம். பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அப்படின்னு பாடுறோம். இது சரியா? நமக்கு இறைவனை பித்தன் என்று அழைக்கின்ற உரிமை இருக்கிறதா? சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பாடுறார், நாமளும் பாடுறோம். இந்த ரெண்டு பேர் நமக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் இடையில் இருக்கக்கூடிய ஒரு வேறுபாடு என்ன? நம்ம இறைவனை நாமளும் பித்தா என்று அழைக்கலாமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். முதல்ல அதுக்கு முன்னால் இந்த ஒரு சின்ன விஷயத்தை நான் பார்த்துடணும். எம்பெருமான் தன்னை தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க தன்னை நல்ல முறையில் அலங்காரம் செய்து கொண்டு பட்டு பீதாம்பரம் போன்ற துணிமணிகளை எல்லாம் அணிந்து, ஆபரணங்களை எல்லாம் அணிந்து, திருமுடி மேலே கிரீடம் அணிந்து அவர்களுக்கு காட்சி தருகிறார். தேவர்கள் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க அதை அவர் கண்ணாடியில் பார்க்கிறார். அவருக்கு அந்த திருவுருவம் மிகவும் பிடித்து போகிறது. இறைவன் அந்த கண்ணாடியில் இருக்கக்கூடிய உருவத்தை பார்த்து சுந்தரா வருக என்று சொல்லுகிறார். அப்பொழுது அந்த கண்ணாடியிலிருந்து இறைவனுடைய சாயா சொரூபமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வருகிறார். எப்படி வர்றாரு? மூன்று கண்கள் நான்கு தோள்கள். இறைவன் எப்படி இருக்கிறாரோ அதே மாதிரி சாயா சொரூபமாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வர்றார். அதற்கப்புறம் இறைவன் திரு திருவுள்ளத்தின்படி மாதவம் செய்த தென் திசை வாழ தீதிலா திருத்தொண்ட தொகை தர சுந்தரமூர்த்தி சுவாமிகளை சிவபெருமான் மண்ணுலகத்திலே அவதாரம் செய்விக்கிறார். இப்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் திருமண பருவம் வருகிறது. இறைவன் தடுத்தாட்கொள்ள நினைக்கிறார். இது அவர்கள் ஏற்கனவே சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கேட்ட வரம். அப்போ தடுத்தாட்கொள்வதற்காக ஒரு வயதான வேதியர் வடிவிலே இறைவன் அங்கே வருகிறார். நம்பியாரூரே, நீ எனக்கு அடிமை, இந்த திருமணம் நடைபெறாது, இந்த வழக்கை முடித்துவிட்டு வேண்டுமானால் திருமணம் செய்து கொள் என்று இறைவன் சொல்லுகிறார். அப்போது நம்பி ஆரூரராக இருக்கக்கூடிய அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, ஐயா வேதியரே, உங்களிடம் நான் ஒன்று கேட்க வேண்டும். நீர் வயதானவராக இருக்கிறீர், ஆனால் இந்த உலக மரபுகளை எல்லாம் நீர் தெரிந்து கொண்டதைப் போல தெரியவில்லையே. எங்கேயாவது ஒரு அந்தணர் இன்னொரு அந்தணருக்கு அடிமையாவது நீர் பார்த்திருக்கிறீரா? இது முறையா? இது மரபா என்று கேட்டுவிட்டு சொல்கிறார், நீர் என்ன பித்தனா என்று கேட்கிறார். இறைவனை பித்தன் என்று முதன் முதலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். நேரில் பேசும்போது இறைவன்கிட்டயே வந்திருப்பது இறைவன் என்பதை அறியாமலே மாயையிலே சுந்தரமூர்த்தி சுவாமி சொல்கிறார், நீர் என்ன பித்தனா?
இப்போ வாக்குவாதம் நடக்கிறது. இவர் அடிமை என்று ஒத்துக்கொள்கிறார். கடைசியில் வந்து திருவெண்ணெய்நல்லூர் அருட்துறையிலே இறைவன் மறைகிறார். மறைஞ்ச பிறகு அந்த வேதியர் மறைகிறார். விடையேறிய வாகனாக உமையம்மையோடு காட்சி தருகிறார் சுந்தரருக்கு. அப்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அப்போ தான் புரிஞ்சுக்கிறார், ஐயோ வந்திருப்பது இறைவன். அவருக்கு உடலெல்லாம் வேர்த்து கொட்டுது, புலகாங்கிதம் அடைகிறார். நெடுஞ்சான் கிடையா கீழே விழுந்து அழுகிறார், உருள்றார், புரள்றார். பலவிதமான உணர்ச்சிகளின் குவியலாக சுந்தரமூர்த்தி சுவாமிகள் இருக்கிறார். ஏன் வந்திருப்பது இறைவன் தெரியாமலே நாம் அவரை பேசிட்டோமே, வன்தொண்டன் ஆயிட்டோமே என்று அவருக்கு ஒரு மனதிலே பல பல குழப்பம், நிம்மதி, மகிழ்ச்சி, இறைவன் வந்திருக்கிற ஆட்கொள்வதற்கு என்று பலவிதமான உணர்ச்சிகளின் குவியல். அப்போது சிவபெருமான் சொல்கிறாரு சுந்தரமூர்த்தி சுவாமிகளை பார்த்து, சுந்தரா, நீ இந்த உலகத்தில் உள்ள மக்கள் எல்லாம் உய்யும் பொருட்டு என்னை பற்றி பாடுன்னு சொல்கிறார். இப்போது சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறாரு, ஐயனே, நான் சிறியவன், உன்னுடைய அருமையும் பெருமையும் அளவில்லாதது, அதை அடியேனால் சிறியனால் எப்படி பாட முடியும்னு கேட்கிறார். அப்போது சிவபெருமான் சொல்கிறார், நீ சுந்தரா, நீ என்னை வந்து பேசும்பொழுது பித்தா என்று சொன்னாய் அல்லவா, பித்தா என்றே பாடு. சொல்கிறது யார்? சிவபெருமான். பாட போகிறது யார்? சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நீ பாடுன்னு சொன்ன உடனே சொல்லிட்டு அருளிட்டு மறைஞ்சிடுறார். இப்போ சுந்தரமூர்த்தி சுவாமிகளுடைய திருநாவிலிருந்து மடை திறந்த வெள்ளம் போல தமிழ் அருவி பாய்கிறது. அத்தனையும் அருமையான தமிழ் பாடல்களாக பாடுகிறார். முதல் வரியாக இறைவன் எடுத்து கொடுத்த அந்த வரி பித்தா பிறைசூடி பெருமானி அருளாளா பாடிட்டார். இப்போ இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு நம்ம பாடும்போது நம்மளும் பித்தா பிறைசூடி பெருமானே காலையில் பூஜையில் பாடுறோம். இது சரியா அப்படி பார்க்கணும். ஏன்னா இறைவனுக்கும் சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் முன்பே தொடர்பு இருந்தது. அவருடைய சாயா சொரூபம். இறைவனை தோழமை முறையிலே பூஜித்தவர், சிவத்தொண்டு செய்தவர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள். நமக்கு தோழமை முறையில் செய்ய முடியுமான்னு கேட்டால் அது தனியாக பார்க்கணும். இது ஒரு விஷயம் நடந்திருக்கு. இதை நம்ம நடைமுறையில் எப்படி பார்க்கலாம் அப்படி சொன்னால், ஒரு ஆசிரியர் இருக்கிறார், வயதான ஆசிரியர். அவர் நல்லா தான் இருக்கிறார், ஒரு நோய் நொடி இல்லை. திடீர்னு அவருக்கு ஒரு காய்ச்சல் வருது. ஊரில் இருக்கக்கூடிய ஒரு மருத்துவமனைக்கு போகிறார். அந்த மருத்துவமனையில் ஒரு பிரபலமான மருத்துவர் இருக்கிறார். இவர் அந்த மருத்துவரை பார்க்குறதுக்காக உள்ள டோக்கன்லாம் வாங்கிட்டு உள்ளே போய் பார்க்குறார். மன்னிக்கணும். அப்போது இவர் உள்ளே போய் பார்க்கும்போது அந்த மருத்துவரை பார்க்கும்போது இவருக்கு ஒரு தோன்றுகிறது, இவர் நம்மிடம் படித்த மாணவரை போல இருக்கிறாரே அப்படின்னு ஒரு தோணுது. அந்த மருத்துவரும் இவரை பார்த்து விட்டு இவர் நமக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியரை போல இருக்கிறாரேன்னு நினைக்கிறார். ரெண்டு பேரும் பேசிக்கல.
இவர் என்ன செய்கிறாரு ஆசிரியர், டாக்டர் சார் எனக்கு காய்ச்சல் அடிக்குது, நேற்றிலிருந்து எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னு டாக்டர் சார் டாக்டர் சார்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறார். ஒரு கட்டத்தில் பொறுமை இழந்த அந்த மருத்துவர் எந்திரிச்சு, சார் நீங்கள் என்னுடைய ஆசிரியர் தான் நினைக்கிறேன், நீங்கள் இன்னார் தானே கேட்டோடனே ஆமாம் அப்படின்னா. என்ன சார் என்ன போய் டாக்டர் டாக்டர் சார் சார்லாம் சொல்கிறீங்களே, என்ன நீங்கள் எப்பயும் போல் ஸ்கூலில் படிக்கும்போது பிரபாகரன் கூப்பிடுவீங்களே அதே மாதிரியே கூப்பிடுங்க, என்னை விட வயதில் மூத்தவர் நீங்கள், அது மட்டுமல்ல எனக்கு கற்பித்தவர், உங்களால் நான் அந்த நிலைமையில் இருக்கிறேன், என்னை பிரபாகர் என்றே கூப்பிடுங்கன்னு அந்த டாக்டர் சொல்கிறார். இப்போது சுற்றி இந்த ஆசிரியரை விட வயதில் மூத்தவர்கள், இந்த ஆசிரியரின் வயதை ஒத்தவர்கள் எல்லாரும் இருக்கிறார்கள். இப்போ இவர் என்ன கேட்குறாரு, ஆசிரியர் என்ன சொல்கிறாருன்னா, சந்தோஷப்பா பிரபாகரா நல்லா இருக்கியா, எனக்கு அது போதும் என்று அவர் சந்தோஷமாக கூப்பிடுகிறார். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இந்த ஆசிரியரை அந்த மருத்துவர் என்னை பிரபாகரன் என்று பெயர் சொல்லி அழையுங்கள் என்று சொன்னதனால் இவர் அழைத்தார். இப்போ சுற்றி இருப்பவர்கள் இவரை விட வயது கூடியவர்களாக இருந்தாலும் அந்த மருத்துவரை பிரபாகரா என்று அழைக்க முடியுமா? அழைத்தால் அந்த மருத்துவர் ஏற்றுக்கொள்வாரா? இவர்களுக்கு அழைப்பதற்கு தான் மனம் வருமா? இதுதான் என்னுடைய கேள்வி. இப்போ நம்ம கேட்டு கேள்வி கேட்டுட்டோம். அங்கே இவருக்கு இந்த மருத்துவருக்கும் ஆசிரியருக்கும் முன்பே தொடர்பு இருந்தது, இடையில் அந்த தொடர்பு அறுந்து விட்டது. இப்போது அவர் பார்க்கும்போது அந்த தொடர்பை புதுப்பித்துக் கொள்கிறார்கள். அங்கே என்ன நடந்துச்சு? சுந்தரமூர்த்தி சுவாமிகளுக்கும் சிவபெருமானுக்கும் ஏற்கனவே ஒரு தொடர்பு இருந்தது, இடையில் அந்த தொடர்பு அறுபட்டது. இப்பொழுது அந்த தொடர்பு மீண்டும் பிணைக்கப்படுகிறது. இவர் அப்படி கூப்பிடலாம் அவரை, இவர் அப்படி கூப்பிடலாம் அவரை, மற்றவர்கள் கூப்பிட முடியுமா? அப்போ இறைவன் பித்தனா? பித்தன் என்று சொன்னால் என்ன அர்த்தம்? பைத்தியக்காரன் என்று பொருள். இறைவன் பைத்தியக்காரனா? இதுதான் நம்முடைய கேள்வி. இப்போது இன்னொரு இது விஷயத்தை பார்ப்போம். இது வேடிக்கையாக பார்க்கின்ற பொழுது வித்வான் மகாவித்வான் மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் திருவானைக்காவலில் இருக்கக்கூடிய அகிலாண்ட நாயகியை பற்றி பாடுகிறார். வேடிக்கையாக பாடுறார். அவர் பாடுறார், என்ன பாடுறாருன்னா, கங்கை இருக்கிறாள் அல்லவா, அவள் நதி முழுவதுமாக தண்ணீராக நிரம்பி இருப்பவள். அப்போ தண்ணீர் கங்கை எல்லாம் ஒன்று தான் வச்சுக்கோங்களேன். இப்போது அந்த தண்ணீரில் ஒருவன் விழுந்து விட்டான். அவனை அந்த தண்ணீர் எத்தனை முறை பொறுக்கும்? மூன்று முறை மட்டுமே பொறுக்கும். மூன்று முறை அவனை மிதக்க விடும். அதுக்கப்புறம் அவ்வளவுதான். அதுக்கப்புறம் அவனுடைய பிழைகளை அது பொறுக்காது. தண்ணீர் கூட மூன்று முறை பிழைகளை பொறுக்கும். கங்கை மூன்று முறை பிழை பொறுப்பாள். இதுதான் உண்மை. அப்போ இவர் என்ன பாடுறாருன்னா, அகிலாண்ட நாயகியே நீ, நாங்கள் எத்தனை எத்தனை பிழைகளை செய்கிறோம், தினம் செய்கிறோம், வாழ்க்கை பூரா பிழைகளை செய்து கொண்டே இருக்கிறோம். ஆனால் நீ என்ன செய்கிற அத்தனையும் பொறுத்து, பொறுப்பது மட்டுமல்ல, அத்தனையும் பொறுத்து கொண்டு எங்களுக்கு அருள் புரிந்து கொண்டே இருக்கிறாயே தாயே.
உன்னை போய் இறைவன் தனது உடலில் ஒரு பகுதியை வைத்து விட்டானே, ஆனால் அந்த கங்கை இருக்கிறாள் அல்லவா, அவள் மூன்றே மூன்று முறைதான் நம்முடைய பிழைகளை பொறுப்பாள். அப்படி மூன்று முறை பிழைகளை பொறுக்கக்கூடியவளை தலைமையிலே தூக்கி வைத்திருக்கிறானே இறைவன், உன்னை போய் பாதியிலே உடலில் வைத்திருக்கிறானே இறைவன் என்ன பித்தனா என்று வேடிக்கையாக கேட்கிறார். பித்தனான்னு கேட்கல, அதனால தான் அவர் பித்தன் அப்படின்னு ஒரு வேடிக்கையான ஒரு கவிதையை பாடுகிறார். அளவரு பிழைகள் பொறுத்தருள் நின்னை, அளவரு பிழைகள் பொறுத்தருள் நின்னை அணியுறு பாதியில் வைத்து தளர்பிழை மூன்றே பிழைப்பவள் தன்னை சடைமுடி தன்னில் வைத்தனன் பிளவியன் மதியம் சூடிய பெருமான் அதனால் பித்தன் என்னும் பெயர் பெற்றான். களமர் மொய் கழனி களமர் மொய் கழனி சூழ் திருவானைக்காவல் அகிலாண்ட நாயகியே என்று பாடுகிறார். இது ஒரு வேடிக்கை. அப்போ இப்படி சொன்னதுனால இறைவன் பித்தனாயிட முடியுமா? இருக்க முடியாது. பித்தன் என்று சொன்னால் பைத்தியக்காரன். இன்னொரு பொருள் பித்து என்று சொன்னால் அளவுக்கு அதிகமான ஒன்று. அது ஏ எப்படிப்பட்ட உணர்ச்சியாக இருந்தாலும் சரி, அது பித்து பிடிக்கின்ற நிலைக்கு வரும். பித்தன் என்பவன், பைத்தியக்காரன் என்பவன் தன் நிலை கடந்தவன், தன்னுடைய உணர்வுகள் இல்லாதவன், தன் உணர்வு இல்லாதவன், அவன்தான் பைத்தியக்காரன், அவன்தான் பித்தன். இப்போது பித்தன் என்று சொல்லுகின்ற பொழுது எதையும் அளவில்லாமல் செய்வது, அது பித்து பிடித்த தன்மை. ஒரு மனிதர் சொல்லுகிறார், நான் அன்னைக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தேன், அந்த மகிழ்ச்சி எனக்கு பைத்தியமே பிடிச்சிடும் போல இருந்ததுன்னு சொல்கிறார். அவ்வளோ மகிழ்ச்சி, என் வாழ்க்கையில் அப்படிப்பட்ட ஒரு சந்தோஷத்தை நான் அனுபவித்ததே இல்லை, பைத்தியம் பிடிக்கிற அளவுக்கு எனக்கு மகிழ்ச்சி. அப்போது மகிழ்ச்சி என்பது அளவுக்கு அதிகமாக இருக்கின்ற பொழுது பித்து பிடித்த நிலை ஏற்படுகிறது. இதுக்கு இன்னொரு உதாரணம் சொன்னால் அதை பார்த்துருவோம். ஒரு தாயானவள் தன்னுடைய குழந்தையை எடுத்து வ நல்லா வளர்க்குறாள். பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்க்கிறாள். அந்த பையனுக்கு தேவையான துணிமணியெல்லாம் துவைச்சி போட்டு அவனுக்கு தேவையானதெல்லாம் சொல்லி கொடுத்து அவனை பள்ளிக்கூடத்துக்கு அனுப்புகிறான். அந்த பையனும் பள்ளிக்கூடத்துக்கு போகிறான். நாளடைவில் வளர்ந்து வாலிபனாகிறான். இப்போ அந்த தாய் என்ன செய்கிறாள்? அவனுக்கு ஊர் ஊராக சென்று அவனுக்கு ஏற்ற துணைவியாக இவள் இருப்பாளோ இவள் இருப்பாளோ என்றெல்லாம் தேடி பிடித்து ஒரு நல்ல ஒரு பெண்ணை மருமகளாக்கி கொள்கிறாள், மகனுக்கு மனைவியாக்குகிறாள். அவள் நல்ல மருமகளா என்பது போக போக தெரியும், அது வேறு விஷயம். இப்போ கொண்டாந்து கொடுத்துட்டா மகனுக்கு, சந்தோஷமாக இருக்கட்டும் மகன் அப்படின்னு. இந்த மருமகளுக்கும் இந்த தாய்க்கும் இடையிலே பல பிரச்சனைகள் உருவாகி கொண்டே இருக்கின்றன. இயற்கை தானே, உருவாகிக்கிட்டே இருக்குது. அப்போ பையன் முதல்ல பொறுத்து பொறுத்து போகிறான். அம்மா வளர்த்த பிள்ளை பொறுத்து போகிறான். கொஞ்ச நாள் கழித்து அவனுக்கே ஒரு கஷ்டமாயிருது. ஏம்மா இப்படி செய்கிறீங்க, நீங்களாக பொறுமையாக போகக்கூடாதுன்னு கேட்டு அம்மாவை கொஞ்சம் கடிஞ்சு பேசுகிறான். இன்னும் நாட்கள் செல்கின்றன, அம்மாவை வைய ஆரம்பிக்கிறான். இன்னும் சில நாட்கள் கழிந்தது, ஏதோ ஒரு தருணத்தில் அம்மாவை அடித்தே விட்டான். இப்போது அந்த அம்மாவுக்கு கண்களில் கண்ணீர், அழுகிறாள். நான் பெத்த பையன் இப்படி அடிச்சிட்டானே, என்னையே அடிச்சிட்டானேன்னு அழுகிறான். அழுதுட்டு என்ன செய்கிறா? நேராக கோயிலுக்கு போகிறா. அவள் எப்பவும் கும்பிட்ற கோயிலுக்கு போகிறான். கோயிலுக்கு போய் இறைவன் முன்னாடி நின்று என்ன வேண்டுவாள்?
கொஞ்சம் யோசனை பண்ணுவாள். என்ன வேண்டுவாள்? என்னை என் பையன் அடித்து விட்டான், அவன் நன்றாக இருக்கக்கூடாது, இறைவா அவனை எனக்கு கேட்டுக்கொடு என்று சொன்னால் அவள் ஒரு சாதாரண பெண், தாய் அல்ல. ஆனால் அவள் என்ன கேட்கிறாள் என்று சொன்னால், இறைவா என் மகன் இருக்கிறானே, அவன் உன்னுடைய அருளால் பிறந்தவன், மிகவும் நல்லவன், வந்திருக்கிற பெண் சரியில்லை, என் மகன் என்ன செய்வான்? எனவே அவன் என்னை அடித்தாலும் நான் தாங்கிக் கொள்வேன், அதை பற்றியெல்லாம் நீ கவலைப்படாதே, அவனை தண்டித்து விடாதே, அவனை நல்ல முறையில் வாழவே, அவனுக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடு என்று அந்த தாய் வேண்டுகிறார். இப்போது பக்கத்தில் வீட்டில் இருக்கக்கூடிய இவருக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவர் அங்கிருந்து பார்க்குறார். அவருக்கு இவங்க வீட்டு விஷயங்களெல்லாம் தெரியும். அவர் பார்க்குறார். பார்த்துட்டு அவர் சொல்கிறார், இதுதான் பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல் என்பதா அப்படின்னு கேட்குறார். அப்போது பெத்த மனம் பித்து என்று சொன்னால் என்ன பொருளாகிறது? எத்தனை எத்தனை பிழைகள், எத்தனை எத்தனை தவறுகள், எத்தனை எத்தனை துன்பங்கள் இழைத்தாலும் நான் அவற்றையெல்லாம் பொறுத்து கொண்டு அவனுக்கு என்னுடைய அன்பை மட்டுமே செலுத்துவேன். இந்த நிலை பித்து. அப்போது இறைவன் நாம் எத்தனை எத்தனை பிழைகளை செய்கிறோம், எத்தனை எத்தனை தவறுகளை செய்கிறோம், எத்தனை முறை இறைவனை நிந்திக்கிறோம், இறைவனை பற்றி சிந்திக்காமலே கூட சில சமயம் இருந்து விடுகிறோம். உனக்கு கண் இருக்கிறதா, காது இருக்கிறதா, இறைவா நீ இருக்கிறாயா இல்லையா, நீ இறைவனா இல்லை கல்லா என்றெல்லாம் கூட கேட்டிருக்கிறோம் நமக்கு துன்பம் வரும்பொழுது. ஆனால் இறைவன் அது அத்தனையும் கேட்டுக்கொண்டிருந்து அத்தனை பிழைகளையும் மன்னிக்கிறான், அருள் புரிகிறான், ஓயாமல் அருள் புரிந்து கொண்டே இருக்கிறான். அன்னையே அருள் புரிகிறாள் என்று சொன்னோம். அளவரு பிழைகள் தன்னை பொறுப்பவள் நின்னை சொல்லிட்டார், பொறுத்தருள் நின்னைங்கிறார். அப்போது அன்னை பொறுக்கிறாள், இங்கே இறைவன் பொறுக்கிறான். அத்தனை அத்தனை துன்பங்களையும் பிழைகளையும் நாம் அவனுக்கு இழைத்த இன்னல்களை கூட இறைவன் மறந்து நம் மீது மாறாத அன்பு செலுத்துபவனாக இருக்கிறார். அப்போ அவனுடைய நிலை என்ன? பித்து பிடித்த நிலையில் இறைவன் இருக்கிறார் நமக்காக, இந்த மண்ணில் வாழக்கூடிய உயிர்களுக்காக. எனவே இறைவன் பித்தன் என்று சொல்லி அழைப்பதில் எந்த விதமான தவறும் இல்லை. நாம் ஆன்மீகத்திலே இறைவனை பயபக்தியோடு கும்பிடுகின்ற நிலையிலே, பிரார்த்தனை செய்கின்ற நிலையிலே இறைவனை பித்தனாக கூட நினைத்து வணங்கலாம், விழிக்கலாம், அழைக்கலாம். இறைவன் நம்மை எதுவும் செய்ய போவதில்லை. மாறாக நம் மீது அன்பு காட்டுவதற்காகவே இந்த உலகிலே இறைவன் இருக்கிறான் என்று சொல்லி ஆன்மீக நெஞ்சங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.